Seethasuresh YouTube channel நேயர்களுக்கு டாக்டர் சீதா சுரேஷின் அன்பு வணக்கங்கள். ஒரு ஜனஜாதகத்தில் நல்ல நிலையில் குரு இருந்தால் நீண்ட நாட்களாக திருமணமே நடைபெறாமல் இருப்பார்கள். குரு கொடுக்கல என்று புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பொண்ணு ஓடி போச்சு, வேற பொண்ணு வச்சு நாங்கள் கல்யாணம் பண்ணோம், அந்த மாப்பிள்ளை ஓடி போயிட்டா வேற மாப்பிள்ளை வச்சு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எல்லாம் இந்த மாதிரி விஷயத்தால் வரக்கூடிய குழப்பங்கள். குரு பகை பெற்று இருப்பார்கள். நல்ல நேரம் இருக்கும்போது, குரு நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்கள் தேதி வைத்திருப்பார்கள். ஆனா வக்ர காலத்துல திருமண தேதி வைக்கும் போது யாருக்கெல்லாம் குரு பகவான் நன்மையை செய்வார்? இன்றைய பதிவில் நாம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு குரு வக்ர பயிற்சி. ஒவ்வொரு ஆண்டும் குருவானப்பட்டவர் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாவது குரு பயிற்சி. அப்படி பயிற்சியாகி நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இடையில் குருவானப்பட்டவர் நூற்றி இருபது நாட்கள் வக்ரமாவார். அந்த வக்ர பயிற்சியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வக்ர பயிற்சி யாருக்கெல்லாம் நன்மையை செய்யும், யாருக்கெல்லாம் நன்மையில் குறைபாடை செய்யும் என்று தெளிவாக பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் என்பவர் தேவகுரு. நவகிரகங்களில் நன்மையை செய்வதற்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதில் இடையில் வக்ர காலத்தில் நூற்றி இருபது நாட்கள் வக்ரமாவார். பெயர்ச்சியாகும் போதே சில நேரம் நீச்சமாவார். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குருவானப்பட்டவர் எந்த நிலையில் இருக்கிறார் என்று கணக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல கோச்சார பலன்களை பொருத்தி பார்க்க வேண்டும். ஜனன ஜாதகம் என்பது அடிப்படை. அதில் கோச்சார பலன்களை நீங்கள் பொருத்தி பார்த்தாதான் கோச்சார பலன்களை முழுமையாக உங்களால் உணர முடியும், அனுபவிக்க முடியும். குரு பயிற்சி சனி பயிற்சிலாம் சொல்கிறாங்க, எனக்கெல்லாம் அதெல்லாம் செயல்படலை அப்படின்னு சிலர் புலம்புவாங்க. அதை பற்றி புரிதல் இல்லாமல் வந்து சிலர் பேசுவாங்க. அதை பற்றி கவலைப்படக்கூடாது. கோச்சார பலன்கள் என்பது சரியாக செயல்படும். நாள் செய்வது போல கோள் கூட செய்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த நல்ல விஷயத்தை கோள்களின் மூலியமாக நாள்களோடு பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு சரியான விஷயங்கள் சரியாக பொருந்தி வந்துவிடும். கோச்சார பலன்கள் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த கோச்சார பலன்கள்ல குரு வக்ர காலம் எப்ப தொடங்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஒரு ஜனஜாதகத்துல நல்ல நிலையில் குரு இருந்தால் அவர்களுக்கு குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கும் போதே செயல்படுவார். அதே ஒரு ஒரு ஜனஜாதகத்தில் குரு வக்ரம் என்று இருந்துவிட்டால் அவர்கள் குரு பெயர்ச்சியை பற்றி கவலையே படக்கூடாது. ஒவ்வொரு வருஷமும் குரு எப்போ வக்ரமாவார் மட்டும் தெரிந்து கொள்ளணும். அப்போ குரு எப்போ வக்ரமாவார் என்று தெரிந்து கொண்டு அந்த நூற்றி இருபது நாட்களில் குரு பகவான் மொத்தமாக அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு ஜனஜாதகத்தில் குரு நீட்சமாக இருந்தால் ஒரு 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 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மாதம் மட்டும் நீட்சமாவார். அப்படி நீட்சமாகும் போது அந்த நீட்சமானவர்களுக்கு கொடுத்து விடுவார். அப்ப நீங்க என்னன்னா ஜனஜாதகத்தை ஆய்வு செய்து குரு உங்களுக்கு எந்த நிலையில் இருக்கிறார், குரு தான் படிப்பை கொடுக்கக்கூடிய அறிவுக்காரகன், குரு தான் நல்ல பேர் வாங்கணும்னா குரு வேணும். நீ அரசியல்வாதியா இருக்குன்னா ஓட்டு வாங்குறதுக்கு குருபலம் வேணும். இப்படியாக குருவோடைய நிலையை நீங்க சரியாக தெரிந்து கொள்ளணும். அப்ப குரு நல்ல நிலையில் இருக்கும்போது குரு பெயர்ச்சியிலே கொடுத்துருவார். குரு உங்களுக்கு வக்ர காலத்துல இருந்தால் வக்ர காலத்தில் கொடுப்பார், நீச்சமா இருந்தால் நீச்ச காலத்தில் கொடுப்பார். இப்படியாக நீங்க புரிந்து கொண்டால் குருவுடைய பலன்களை முழுமையாக அனுபவிக்க அனுபவித்துக் கொள்ள முடியும். அதை விட்டுட்டு குரு கொடுக்கல என்று புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குரு வக்ர காலத்தை நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா, ஒருத்தருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஆனா அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆன நேரத்தில் நல்ல நேரத்தில் ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் வக்ர காலத்தில் போய் கல்யாணம் தேதியானது வக்ர காலத்தில் மாட்டிக்கிச்சு. அதாவது நிச்சயதார்த்தம் பண்ணது நல்ல நேரத்தில் நல்ல காலத்தில், வக்ர காலத்தில் போய் கல்யாணத்தை வச்சுட்டாங்கன்னா அவருக்கு குரு வக்ரத்தில் இடைஞ்சல் செய்கிற சூழல் இருந்து போச்சுன்னா அந்த மாப்பிள்ளை அந்த பொண்ணோடு திருமணம் நடைபெறாமல் யாருக்கு வக்ர யோகம் இருக்கோ அவர்களோடு திருமணத்தை நடத்தி வைத்து விடுவார். இந்த பொண்ணு ஓடி போச்சு, வேற பொண்ணை வச்சு நாங்கள் கல்யாணம் பண்ணோம், அந்த மாப்பிள்ளை ஓடி போயிட்டா வேற மாப்பிள்ளை வச்சு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இது எல்லாம் இந்த மாதிரி விஷயத்தால் வரக்கூடிய குழப்பங்கள். அப்ப நல்ல நேரத்தில் நல்ல நேரம் இருக்கும்போது குரு நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்கள் தேதி வைத்திருப்பார்கள். ஆனால் வக்ர காலத்தில் திருமண தேதி வைக்கும்போது அந்த வக்ர காலம் என்பது அந்த ஜாதகருக்கு ஆகாமல் இருந்தால் அந்த திருமணமானது நடைபெறாது. இதையெல்லாம் கணக்கிட்டு தான் நீங்கள் தேதியே வைக்கணும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணமே நடைபெறாமல் இருப்பார்கள், குரு பகை பெற்று இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த வக்ர காலத்தில் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு அமையும். ஒரு நல்ல படிப்பு இருக்காது, நல்ல அறிவு இருக்காது, குரு பகை பெற்று இருப்பார். வக்ர காலத்தில் அவர்களுக்கு படிப்பு இல்லாமல் அனுபவ அறிவு மூலியமாக ஏதாவது ஒரு சாதிக்கிற மாதிரி சூழல் வந்துடும், நல்ல பேர் கிடைச்சிரும். அப்ப குரு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய, நன்மை செய்ய தான் பார்ப்பார் என்பதை புரிந்து கொள்ளணும். ஒரு அரசியல்வாதி இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவருக்கு குரு நல்லாவே இருக்கும், அவர் அதை வைத்து அரசியலுக்கு வர பார்ப்பார். ஆனால் எலெக்ஷன் அறிவித்து சீட்லாம் அறிவிச்சிருவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வக்ர காலத்தில் எலெக்ஷன் தேதி வரும். அப்போ என்ன பண்ண, ஒரு ஓட்டு அந்த நேரத்தில் சீட்டில் ஏதாவது குழப்பமாகி வேற ஒருத்தர் வக்ரமான ஒருத்தர் வந்து அந்த நேரத்தில் அந்த சீட்டுக்குள்ளே போய் அவர் ஜெயிச்சுட்டு வந்துடுவார். அப்போ கை கெட்டியது வாய் கெட்டாமல் போகும். இதையெல்லாம் கணக்கிட்டு தான் சீட்டு வாங்குறதுலேருந்து எல்லாமே சரியாக கோச்சார பலன்களை கணக்கிட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், எலெக்ஷனில் நிற்கிறது, ஒரு நிறுவனத்தை வைக்கிறது, ஒரு திருமணம் கைகூடுறது, நல்ல விஷயங்கள் செய்கிறது எல்லாமே வக்ர காலத்தையும் நேரடி குரு காலத்தையும் நீச்ச காலத்தையும் கணக்கிட்டு தான் நம்ம செய்யணும். இந்த மாதிரி பலன்கள் நிறைய இருக்குது. இதை வைத்து அடிப்படையாக வைத்து குரு வக்ர காலத்தில் யாருக்கெல்லாம் குரு பகவான் நன்மையை செய்வார், யாருக்கெல்லாம் தீமையை செய்வார் என்று பனிரெண்டு ராசியை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த குரு வக்ர காலம் என்பது இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் தை இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை நூற்றி இருபது நாட்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் வக்ரகாலத்தை நிகழ்த்துகிறார். அதே திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரை தன்னுடைய வக்ர காலத்தை நிகழ்த்துகிறார். ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. நாம் அதிகமாக பின்பற்றுவது என்பது வாக்கிய பஞ்சாங்கப்படி. சிலர் என்னிடம் கேள்வி கேட்டார்கள், ஏன் நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறீங்க, திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ண வேண்டியதானே? நான் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறேன், திருக்கணித பஞ்சாங்கம் பற்றி சில கணக்குகளும் எடுத்துக்கொள்வோம். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி நிகழ்வுகளை நடத்தி கொண்டு திருக்கணித பஞ்சாங்க செயல்பாடுகளை இறைவனிடம் விட்டு விடுவது. வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறோம், திருக்கணித பஞ்சாங்கப்படி துல்லியமான கணக்கை இறைவனிடம் விட்டுறணும். நாம் ரொம்ப துல்லியமாக கணக்கு பண்ணால் இறைவன் நம்மளை சவுட்டி அடிச்சிருவார். எங்கள் குருநாதர் உபதேசித்த விஷயம் வாக்கிய பஞ்சாங்கப்படி எல்லாமே பண்ணிடு, திருக்கணித பஞ்சாங்கப்படி சில விஷயங்களை தெரிந்து கொள், ஆனால் அதெல்லாம் இறைவன்கிட்ட விட்டுடு. ரொம்ப துல்லியமாக கணக்கு போட விஷயம் செய்கிற அளவுக்கு நீ கடவுள் இல்லை, நீ வந்து ஒரு ஜோசியக்காரன், வெறும் கணக்கன். மழை வருமா வெயில் அடிக்குமா என்று சொல்வது வானியல் கணக்கு. அதே போல அவர்கள் கோள்கள் என்று சொல்வார்கள், நாங்கள் என்ன பண்ண கிரகங்கள் என்று சொல்வோம். அதே போல இந்த தேதியில் பிறந்தவருடைய வாழ்க்கை இப்படி இருக்கும் என்று கணக்கு போடுவதே தான் ஒரு ஜோதிடருடைய வேலையை ஒழிய அதை முழுமையாக நிகழ்த்தும் உரிமை இந்த பிரபஞ்ச சக்திக்கு, இயற்கை என்ற கடவுளுக்கு, அது அல்லாவாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், எந்த கடவுளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அது அவர்களுடைய மனநிலையை பொறுத்தது. நீங்கள் வணங்கும் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குலதெய்வமாக இருக்கலாம். இந்த பிரபஞ்ச சக்திக்கு தான் உண்டு ஒழிய நமக்கு இல்லை. நாங்கள் வெறும் கணக்கர்கள். ஜோதிடர் என்பது கணக்கர்கள் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதனால் இந்த இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்து இந்த குரு பெயர்ச்சி பலன்களை, குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம்.